வணக்கம். இந்த படத்திலே தரப்பட்டிருப்பது எமது சிறுநீரக தொகுதியின் அமைப்பாகும். எமது இடுப்பு பகுதியில் இரு சிறுநீரகங்கள் வலப்பக்கத்தில் ஒன்றும் இடப்பக்கத்தில் ஒன்றும் அமைந்திருக்கிறது. சிறுநீரகங்களின் வடிவம் அவரவித்தின் வடிவமாகும். சிறுநீரகங்களுக்கு மேலே இருக்கின்ற ஒரு சுரப்பி அதிரீனல் சுரப்பி எனப்படுகிறது. இதுதான் நமக்கு ஆபத்து, பயம் போன்றவை ஏற்படும் பொழுது அதிரீனலீன் என்ற ஓமோனை சுரக்கின்றது. இது அவசரகால ஓமோன் என்று சொல்லப்படுகிறது. இதை விட சிறுநீரகத்திலிருந்து எமது குருதியில் இருந்து சிறுநீரகத்துக்கு சில கழிவு பதார்த்தங்கள் வடிக்கப்படுகின்றன. அதாவது குருதியில் இருக்கும் குருதி கலங்கள், குருதி புரதங்கள் தவிர்ந்த ஏனைய பகுதி மாத்திரம் சிறுநீரகத்தில் வடிக்கப்பட்டு சிறுநீர் குழாய்களின் மூலமாக சிறுநீர் பையை அடைகிறது. அங்கே சிறுநீர் பையில் அது சேகரித்து வைக்கப்படுகிறது. சிறுநீர் பை நிரம்பியதும் அந்த அமுக்கத்தினால் நரம்புகள் தூண்டப்பட்டு சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு உண்டாகின்றது. இந்த சிறுநீரகத்திலே நெடுக்கு வெட்டுக்கு முகமாக வெட்டி பார்க்கும் பொழுது மேற்பட்டை, மைய விளியம், சிறுநீரக இடுப்பு பகுதி என்று மூன்று பகுதிகள் காணப்படும். இந்த மேற்பட்டையில் நுண்ணிய புள்ளி வடிவமாக ஏராளம் அமைப்புகள் காணப்படும். இவை ஒவ்வொன்றும் கலன்கோளம், போமனின் உறை என்னும் இரு பகுதிகளை கொண்டதாகும். அதாவது இந்த பகுதியூடாக செல்லும் குருதி மயிர்குழாய்களின் கற்றைகளின் ஊடாக குருதியிலிருந்து இந்த வடிந்து கலன்கோள வடிதிரவம் எனப்படும் ஒரு திரவம் வடிந்து செல்கிறது. இது மென்மஞ்சள் நிறமாக இருக்கும். காரணம் இந்த நிறப்பொருள், பித்தத்தில் இருக்கும் நிறப்பொருள் போன்றவையும் இவற்றுடன் சேர்வது ஒரு காரணமாகும். இவ்வாறு வடிந்து செல்லும் போதும் இதில் எமது தேவையான விட்டமின்களும் குளுக்கோஸ்கள் போன்றவையும் திரும்பவும் மீளாக துறிஞ்சப்படும். அதற்கு அந்த சிறுநீர் குழாய்களில் சேர்க்கும் குழாய்கள் எனப்படும் ஒரு குழாய்களில் ஹென்லியின் தடம் எனப்படும் யூ வடிவமான ஒரு மடிப்பு காணப்படுகிறது. அதில் தான் இந்த தேவையான பதார்த்தங்கள் மீளவும் உறிஞ்சி குருதியுடன் சேர்க்கப்படுகின்றது. இந்த சிறுநீரகங்கள் நல்ல முறையில் இயங்குவதாக இருந்தால் சில ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் அவசியம். முக்கியமாக குடிக்கின்ற நீர் அதிகம் வன்னீராக, உப்புச்சரி இந்த வன்னீர் என்றால் பல உப்புக்கள் கூடுதலாக இருக்கும். அப்படியான உப்புக்கள் இருப்பதும் ஒரு சிறுநீரகத்துக்கு ஒரு சுமையை கொடுக்கிறது. இதை விட மேலதிக புரதம், வேறு நோய்கள், தொற்று நோய்.